எழுதி வைக்கான்.
4-5 நேரம் உள்ள போய் அடி வாங்கிட்டு வந்துட்டான்.
ஆமா,
வெளி போ வாங்குறது ஒண்ணு இல்லை.
கயிறை போட்டா தட்டி விட்டுட்டாங்க.
குபேரன் நிலைமை இந்த மாதிரி ஆகி போச்சு.
அந்த குபேரனைய பக்கத்துல இருந்து அதோ இருக்கிற அக்கிமுகமானை ஆற்றுக்கு பிறையிலே கொண்டு அடைத்து வையுங்கள்.
அவனை கொண்டு முன்னாடி இருந்துடலாம். அந்த வார்ப்புக்குள்ள தூக்கி போட்டுருவான்.
சந்திரனை சூரியனை சிறையில் அடைத்து வையுங்கள்.
சரி,
அதோ இருக்கிறான் இந்த சனீஸ்வரனை அழைத்து வா.
சனியை பிடிச்சி
என்னுடைய வாசல் படிகளிலே கமத்தி போட்டவன.
ஐயா நிமித்து போட்டிருக்கலாம் ஐயா.
ஏய், சனியை நிமித்து போட்டா சனி என்ன பாப்பான்?
ஒன்ன பாப்ப
நான் ஒன்ன பார்ப்பேன், நீ பார்க்கல அந்த ஊரே பார்க்கும்.
பிரச்சனை ஆகி போயிடும்.
அதனாலதான் அவனை கமத்தி போடு.
அதனால வேண்டாம், அவனை கமத்தே கிடக்கட்டும்.
தேவேந்திரா, உன்னுடைய சபைகளை நாட்டியம் ஆடுவார்களே நடக்கும் பெண்கள்,
ஆ
அம்மா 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 ஊர்வசி, மேனகா,
அவர்களை நான் சொன்னதாக அழைத்து வா. ஐயா வந்தேன் ஐயா,
ஐயா
திலோத்தமா, வாகினி,
உள்ளே ஐயா வந்துட்டேன்.
ஐயா
நர்த்தினி, சுந்தரி,
ஆ ஆ
ஆ
ரம்பா,
ஆ
ஐயா
மீனா, குஷ்பு, நக்மா.
ஆ ஓ,
மனிதா கொரிலா
9 தாரா.
இவன் என்ன புதுசா ரெண்டு பேர் பேர சொல்லிட்டு இருக்கேன்?
எப்படி
நெல்லு ஊர்வசி, மேனகை, நம்மை, நர்த்தினி, வாகினி, இவங்க எல்லாம் நீ சொன்ன மாதிரி தேவலோகத்து பெண்கள்.
தேவலோக நடனமாதர்கள்
அது என்ன ரம்பா கொஞ்சம் நக்குமா குஸ்பூன்லாம் சொன்னீங்களே.
இல்லை, பூலோகத்துல நாட்டிய மாதர்கள்.
ஆ சரி சரி, அதாவது பரவாயில்ல. இந்த ஒடுக்கார ஒரு பேர் சொன்ன தம்பி, அது என்ன பேரு?
மனிதா கொரிலா.
என்னது மனுஷ கொரில்லாவா?
மனிஷா ஜோடி.
ஏ மனுஷா கொரில்லா இல்ல, நாக்குல வசப்படுத்து மனுஷா கொரில்லாடா.
அதுதான் உப்பு கருவாடு உறவை.
பாத்தியா பாட்டோடு சொல்லித்தானே.
உப்பு கருவாடு.
ஆமா.
இவன் ஒரு பேர் சொன்ன தம்பி, அது என்ன பேரு?
9 தாரா.
அது என்ன 9 தாரா?
ஒரு வார்த்தை சொல்ல ஒரு வருஷம் நயன்தாரா.
அவ்வளவு பேரும் கவிஞ நாளாகியா இருந்தீங்க.
தம்பி அந்த வருஷத்துக்கு சொல்லப்படாத அந்த படம் இறங்குற வருஷம்.
இவங்களுக்கெல்லாம் ஒரு 4 பாட்டு எடுத்து நீ யூடியூப்ல போட்டு விடப்பா, லைக் வரட்டு.
டேய் ஆமா ரெடி ஆயிட்டான்.
இவன் மொத்தமா அவ்வளோ பேருக்கும் வாங்கிட்டு வருவான். இல்லை ஆமா, அந்த தெய்வலோகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்தாச்சா?
அப்படி எல்லாரும் ரெடியா வந்துட்டா.
இந்த பெண்கள் தானே உன் முன்னாடி நாட்டியம் ஆடுவாங்க.
இவங்க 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 அம்மா ஊர்வசி இந்த வந்துட்டாங்க, இந்த வந்துட்டாங்க.
சரஸ்வதியை அழைத்து வா. ஐயா கொஞ்சம் ஒரு 10 நாள் பொறுமை, கொஞ்சம் நம்ம டைம் வேணும்.
எதுக்குயா?
நான் பேய் தான் கொண்டு வரணும்.
இந்த பாரு, நீ இங்கிருந்து ஒரு தகவல் கொடு, சீக்கிரம் வந்துருவாங்க.
ஆ ஆ சரி ஐயா, அவங்கள கூப்பிட்டதுக்கு தான் 2-3 பேர் அங்கே போயிருக்காங்க.
ஆமா, வேற யார் வரணும்?
வேற வந்து மன்மதன் வேணும்.
மன்மதன் ரெடி ஆகிட்டான்.
ஆ அப்படியா, மன்மதன் ரெடி ஆயிடுச்சா?
மன்மதன் ரெடியா இருக்க. ஆமா, எப்படி இருக்க பாரு மன்மதன்.
ஆமா, மன்மதன் எங்க இருக்கான்?
பின்னாடி இருக்கானே, அவனை பார்த்தா மன்மதன் தெரியல கொஞ்சம்.
இவனா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கரகாட்டக்காரன் ஒரு படம் வந்து பார்த்தியா?
ஆமா ஆமா ஆமா
அதுல இந்த கவுண்டமணி தபுல் அடிப்பார் பார்த்திருக்கியா?
ஆமா.
அந்த கவுண்டமணிக்கும் அண்ணன் பையன். ஏன் இவன் ஒருத்தன் சும்மா இல்லை பிஞ்சா இருக்காரு பாரு, அவன் தான் கவுண்டமணிக்கே அண்ணன் மகன். அவன் நல்லா அவன் முகத்தை நல்லா பாரு, இல்லை மோரைய காட்டு மண்டையை காட்டிட்டு இருக்கா.
இவனா? இல்ல அவன் அது எப்பவும் அப்படிதான்.
ஐயா தம்பி, அவனை கொஞ்சம் க்ளோஸ்அப்பா எடுங்க. ஆமா, அதேதான், அவனே தான் அவனே தான்.
தனி தனித்தபையில தங்கராஜ் இவனே தான், இவனே.
அழைத்து வாருங்கள் அவர்களை எல்லாம்.
இதோ ஆகட்டும், இதோ ஆகட்டும். அம்மா ஊர்வசி,
என்ன ஐயா
ஐயா வந்துட்டேன் ஐயா.
நர்த்தினி வாகினி சுந்தரி இதோ இருக்கிறார்.
ஆ வந்தேன் ஐயா.
இன்றுதான் இவருடைய உங்களுக்கு அரச மன்னன்.
சே, இவர் அரச மன்னனா?
இன்று முதல் உங்களுடைய கரமும் சிரமும் இவருக்குத்தான் படிய வேண்டும்.
ஒரு நாளும் வணங்குவதாக இல்லை.
ஓடி போன பெண்கள் எல்லாம் அப்படியே
தேவேந்திரனை பார்த்து கும்பிட்டான் பாரு, மகிடாசுரன் வாட்சி தான் அடிச்சிருந்த. நாட்டரசன் நானா நீயாடா?
ஐயா நீங்க தான் ஐயா சட்டம்.
சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வா.
ஏம்மா எத்தனை நாளா இவ்வளவு நாள் யோசிச்சுட்டு இருந்தேன்.
இல்லங்க, நாங்க இந்த கையை அப்படி பழகி போச்சு.
உங்க கையை அங்க திருப்புங்க.
சரி திருப்போம்.
அவன் தான் இனி மன்னன்.
அப்படி என்று தெய்வலோக பெண்கள் எல்லாம் அண்ணன் மகிழன் முன்னிலை வந்து நாட்டியமாடுகிறார்கள்.
சரி, எப்படியா?
தலைவா தவ புதல்வா வருகவி, தாமரை தாழ் பணிந்து வாழ்கவி. தலைவா தவ புதல்வா வருகவி, உங்கள் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவி. தலைவா தவ புதல்வா வருகவி, உங்கள் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவி. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, விரைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, விரைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே. நெடுகாலமாய் வணங்காமுடி இலங்கேசனில் குரங்கானவி. நெடுகாலமாய் வணங்காமுடி இலங்கேசனில் குரங்கானவி. நீ எல்லாது யாரு வெல்வார் இனி உலகில். தலைவா தவ புதல்வா வருகவி, உங்கள் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவி.
குருவில் குரல் நீயே, அருளில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனே தமிழ் நீயே. குருவில் குரல் நீயே, அருளில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனே தமிழ் நீயே. அலையடலேளையும் குடித்து அருந்தமிழ் இலக்கணம் படித்து மலையில் அமுதை அளித்து மாதாவில் ஆயுளை முடித்து அலையிடல் இளையும் குடித்து அருந்தமிழ் இலக்கணம் படித்து மலையில் அமுதை அளித்து மாதாவில் ஆயுளை முடித்து வானவர் புகழும் வாழ்வென நலமும் தானமும் தவமும் ஞானமும் பலமும் வேதமும் ஆகமும் தீர்க்கமும் விளங்க விளக்கம் இருந்து மரம் அழி தலைவா தவ புதல்வா மரோகவி உங்கள் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவி. தலைவா தவ புதல்வா மரோகவே உங்கள் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவி.
சபா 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 சபா.
அடேங்கப்பா ஐயா,
டேய் தேவேந்திரா, உன்னுடைய நாட்டிய மாதர்கள் களைப்பாக இருந்த என்னுடைய கண்களுக்கு விருந்தளித்தார்கள்.
நம்ம பிள்ளைங்க அப்படிதான் ஆட ஆரம்பிச்சுட்டாங்கன்னா தூள் பறத்திடுவாங்க.
ஆனா ஒரு சின்ன குறை.
ஐயா, ஏதாவது ஸ்டெப்பு வைக்கிறதுல குறை வச்சுட்டானா?
இல்ல, செப்பெல்லாம் நல்லா தான் வச்சேன்.
அதுக்கப்புறம் என்ன குறை வச்சா?
தேவேந்திரா, அவர் உடுத்திருந்தார்களே உடை, ஆமா, அதில் தான் சிறிய குறை.
ஐயா, ஆமா, அவங்க டெய்லர் சரியில்லை போல் இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, 16 முழ சேலை
அதை பத்தி கேட்டீங்கன்னா ஆடுவாங்க.
அப்படியெல்லாம் ஆடக்கூடாது.
இது வந்து கலைகளிலே சிறந்த கலை நாட்டிய கலைமா.
இந்த பாரு
கவலையை மறப்பதும் நாட்டிய கலை.
தேவேந்திரா, என்னுடைய முன்பில் ஆடக்கூடிய நடன மாதர்களுக்கு இன்னைக்கு நான் உடை எடுத்துக் கொடுக்கிறேன்.
ஐயா, அப்படியா?
ஆமா,
ஐயா, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க.
இந்த பாரு, உங்ககிட்ட மொத்தம் எத்தனை நடன பெண்கள் இருக்கிற?
47.
47 பெண்களுக்கு ஏன் செலவுல ஒரு உடை எடுத்து கொடுக்கிறேன்.
எடுக்கதே எடுங்க, வள்ளியூர் அசோகால எடுங்க.
நான் எங்க எடுத்திருந்தாலும் நல்லா தான் இருக்கும்.
அப்படியே துணி கொஞ்சம் குவாலிட்டியா இருக்கும்.
இந்த பாருப்பா, அதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும்.
ஐயா,
சண்டை போடக்கூடாது, பகிர்ந்து கொடுக்கணும்.
அதெல்லாம் போட மாட்டாங்க. ஆமா, ஜம் சம்மதம் தான்.
என்ன சம்மதமா? சம்மதம்.